அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் இன்றும் தொடர் அறப்போராட்டத்தில் ஈடுபட போகிறாங்க. இவர்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகளாக காத்திருக்கும் நண்பர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக தொடர்ந்து போராட்ட களத்திற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு விஷயம் வந்து இந்த வீடியோ பதிவில் முக்கியமாக சொல்லிக்கிறேன். ஒரு சில கோச்சிங் சென்டர் போட்டித் தேர்வு வேணும்னு சொல்லி தொடர்ந்து அவங்களுடைய செய்திகளை வந்து சொல்லிகிட்டே வராங்க. அவங்க வந்து படிக்கிறவங்கள, அதாவது அந்த சென்டருக்கு போய் படிக்கிறாங்க, அவங்களுக்கு அல்லது யூடியூப்பில் படிக்கிறாங்க, யூ சில யூடியூப் சேனலும் சரி, அவர்களுடைய சுய லாபத்துக்காக பணம் பெற்றுக்கொண்டு அதை கண்டினியூ பண்ண வைக்கிறாங்க. அப்போது ஏதாவது தேர்வு வைக்கணும்னு சொல்லி இந்த கோச்சிங் சென்டருங்க தான் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தி வலுப்படுத்தி வச்சுன்னு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த போட்டித் தேர்வு எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு சொல்ல போகிற தகவல் என்னென்னா, கண்டிப்பாக இன்றைய சூழல் பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு வைப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு கிடையவே கிடையாது. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே ஷெடியூலில் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய, அதாவது இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் அறிவிப்பு, அதுக்கு முன்னே இருக்கிற ஷெடியூலில் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னே இருக்கிற கால்ஃபர் வர்றதுக்கான, அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், பிஓ போன்ற போஸ்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் அறிவிப்பே வரல. அதெல்லாம் விட்டுட்டு தான் அதுக்கப்புறமே இது பண்ணுறாங்களா இல்லையாங்கிறதே தெரியும். ஏன்னா இந்த கோச்சிங் சென்டருங்கெல்லாம் ஃபீஸ்லாம் வந்து அமௌண்ட்டு வாங்கிட்டாங்க. அது எக்ஸாமுக்கு வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிவிட்டு அமௌண்ட்டு வந்து வாங்கிட்டாங்க. நிறைய ஆன்லைன் கிளாஸ்லேயும் ஆன்லைன் கிளாஸ்லேயே அதுக்கு உண்டான டெஸ்ட்டுக்கு அமௌண்ட்டும் கோச்சிங்க்கு முன்கூட்டியே படிக்கிறதுக்கு தான் வருது. ஒரு அறிவிப்பு ஏதாவது ஒரு மதில் மேல் போன மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கும். அதாவது இந்த மாதம் அறிவிப்பு வரப்போகுது, அந்த ஒரு தகவல் கிடச்சினா போதும், பல லட்சக்கணக்கில் பல கோச்சிங் சென்டர் பார்த்திங்கன்னா ஃபீஸ் வந்து இந்த தேர்வர்கள்கிட்ட, TET தேர்ச்சி பெற்றவங்கக்கிட்ட எக்ஸாமுக்குன்னு சொல்லி ஃபீஸ் வாங்கிட்டாங்க. அந்த அடிப்படையில் இதாக வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி அவங்க வந்து காலத்தை ஓட்டுறாங்க. ஆக ஃபீஸ் வாங்கின கோச்சிங் சென்டருங்க தான் வரப்போகுது, சீக்கிரம் அறிவிப்பு விடுங்க trb போட்டித் தேர்வுக்கு அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒருபோதும் இன்றைய சூழல் பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு வைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதம் வர்றதுக்கான நூறு சதவீத வாய்ப்பு கிடையாது. அப்படி இருந்தால் சிலபஸ்ஸு விட்டுட்ருப்பாங்க. சரிங்களா? இன்ன வரைக்கும் வரல, இனி இந்த மாதம் வரப்போகிறதும் கிடையாது. அது வர்றதுக்கான சூழல் கிடையாது. தொடர் போராட்டத்தில் அறப்போராட்டமாக ஈடுபடுங்க. ஏற்கனவே TET-இல் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவங்க தொடர்ந்து அங்கே போராட்ட களத்துக்கு சென்று போராடுங்க, வெற்றி பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து முடிச்சுக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் அங்கே இருக்கிறவங்க தயவுசெய்து சோர்வு அடையாதீங்க, வெற்றியோட விளிம்பில் இருக்கிறீங்க. நன்றி.